இந்தாங்க சித்தி. என்ன மகி இது கெட்ட பழக்கம், இடது கை வச்சு கொடுக்குது? ஏக்கா இதுக்கெல்லாம் கோவப்பட்டு மகியை ஏசுத? அவ எனக்கு தானே இடது கையால கொடுக்க, பரவாயில்லக்கா. இதே பழக்கம் தான் வெளியில் உள்ளவர்களுக்கு கொடுக்க வரோம். சரிக்கா கோவத்தை விடு. என்னமா மகி இடது கை வச்சு கொடுக்க மாட்டா. நீ தான் இவ செய்ய மாட்டேன்னு சொல்லியே தவிர இவ வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருதா? நிக்க சாடே பாரு அப்பே புத்தி. சரிக்கா இதை விட்டு தள்ளு. கவர்ல என்னதுக்கா இருக்கு? நாங்க இன்னைக்கு வள்ளியூருக்கு போனோம் பார்த்துக்க. அங்க கடையில சிக்கன் பப்ஸை பார்த்துட்டு மகி வேணும்னு அடம்பிடிச்சு கேட்டா. வேண்டாம் பைசா கம்மியா இருக்குன்னு சொன்ன கேட்கே சேக்கா. அப்ப எதுக்குக்கா வாங்கிட்டு வந்த? மகி தான் சொன்னா பூமாரிக்கு சிக்கன் பப்ஸ்ன்னா ரொம்ப பிடிக்குமாமே. அதான் பர்சுக்குள்ள ஒரு 100 ரூபா இருந்து பார்த்துக்க வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கி கேட்டதுக்கு பைசா இல்லைன்னு சொன்னீங்க. இதே இது பூமாரிக்கு பிடிக்கும்னு சொன்னோடனே 100 ரூபா எங்கிருந்தோ வந்துட்டு. 100 ரூபா பர்சுக்குள்ளே ஓரத்தில் ஒளிஞ்சிருந்திருக்கு. அதை நான் கவனிக்காமல் இருந்திருக்கேன். பூமாரி எங்க சில உள்ள இருந்து டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கா. அவளை ஏக்கா கேட்க, அவளை இப்பெல்லாம் ஒரு நேரம் நம்ம வீட்டில் பார்க்க முடியாதுக்கா. பக்கத்தில் புதுசாக ஒரு பிள்ளை வந்திருக்கு. எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளை கூட தான் தெரியுதா. இப்போ கூட அந்த பிள்ளை வீட்டுக்கு தான் வேறதுக்கு போயிருக்கா. சித்தி நான் போய் தங்கச்சி கூட்டிகிட்டு வரட்டா? மகி நீ போகணுன்னா அவசியம் இல்லை. பூ மாதிரி என் சத்தம் கேட்டே வந்துட்டா பாரு.
பெரியம்மா, ஏன் பெரியம்மா மின்னிய மாதிரி வீட்டு பக்கம் வரவே மாட்டீங்க?
ஏன் பூ மாதிரி செல்லத்தை பார்க்க வர்றேன்னு ஆசைப்படாம இருப்பானா? எல்லாத்துக்கும் காரணம் உன் அக்கா தான். வீட்டில் ஒத்த வேலை செய்யறது கிடையாது. ஏன் சாப்பிட்ட தட்டை கூட எடுத்து வைக்க மாட்டேக்கா.
ஏன்க்கா பெரியம்மா நீ இப்படி கஷ்டப்படுத்துறா?
நல்லா சொல்லு பூமாரி. அப்படியாது இவளுக்கு உரைக்கான்னு பார்ப்போம். உரைக்கிறதுக்கு குழம்புல நிறைய வத்தப்பொடி போட்டுதாங்க அப்படின்னா நல்லா உரைக்கும். இந்த நக்கல் குணம் குறைச்சல் இல்லை.
கோவப்படாதீங்க பெரியம்மா, அமைதியா இருங்க. பெரியம்மா, புதுசா சேலையெல்லாம் உடுத்திருக்கீங்களே, வெளியே எங்கேயாவது போறீங்களா?
நாங்கள் வள்ளியூருக்கு போயிட்டு வந்தோம் பூமாரி.
என்ன அதுக்கு பெரியம்மா கூட்டிட்டு போகலாம்?
பெரியம்மாவுக்கு மறந்து போயிட்டுமா, அதுன்னு போய் தான் உன்னைய கூட்டிகிட்டு போகல. பெரியம்மாக்கு வயசாயிட்டல, அதான் ஞாபகம் மறதி அதிகமாயிட்டே போகுது. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்லக்கா, 2 பாதாமாக ராத்திரி ஊற வச்சு சாப்பிடுன்னு. சாப்பிட்டியா? நீ சொன்னது மாதிரி கடையில் போய் பாதாமாக வாங்கி ஊற வச்சேன் பார்த்துக்க. சித்தி அம்மா கிட்ட அந்த பாதாம் எடுத்து தின்னவளான்னு கேளுங்க. அதை எடுத்து திங்கத்தான் சில எனக்கு மறந்தே போயிட்டு. நல்லா இருக்குக்கா, ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி திங்கிறதுக்கு மறந்தா விளங்கிரும்.
பெரியம்மா, வள்ளியூர் போனீங்களே, எனக்கு சாப்பிட ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தீங்களா?
என் செல்ல குட்டி, என் பட்டு குட்டி, தங்க குட்டிக்குன்னு பெரியம்மா ஆசை ஆசையாக பப்புஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ பப்ஸ்! என்ன பப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க பெரியம்மா?
உனக்கு பிடிக்குமேனு பெரியம்மா சிக்கன் பப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ சிக்கன் பப்ஸ்!
அண்ணன் எங்க பூமாரி? அவன் கேட்க கேட்க லீவ் விட்டதும் விட்டுச்சு வீட்டிலே இருக்க மாட்டேக்கான். எப்போ பார்த்தாலும் பேட்டும் கையுமா தான் தெரியும். இந்த வேலுக்குள்ளேயே போய் வேடுதான். ஆமாக்கா, சொன்னா கேட்க செய்தான். அவனுக்கும் சேர்த்து தான் சிக்கன் பப்ஸு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ அவனுக்குள்ள பப்ஸை தனியாக எடுத்து வச்சிருங்க. அவன் வேடிட்டு வந்ததை எடுத்து சாப்பிடுவான். மீதி இருக்கிற பப்ஸை நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, சரியா பூமாரி?
ஓகே பெரியம்மா.
உள்ளே போய் சாப்பிட்டு பூமாரி, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
பெரியம்மா இப்போ போனா பிறகு போங்க.
பெரியம்மாக்கு வீட்டில் நிறைய வேலை கிடக்குதுமா.
அப்போ நீங்க போங்க பெரியம்மா, அக்கா இங்க இருக்கட்டும்.
சரி ஷீலா, அப்போ மகி இங்கே இருக்கட்டும். நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் ஷீலா. அப்புறமா மகியை வீட்டில் கொண்டு விட்டுரு, சரியா? ஆ சரிக்கா. சரி பூமாரி, பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். நீ பப்ஸை தின்னுட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு பெரியம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், சரியா?
சரி பெரியம்மா, பாய்.
போயிட்டு வரேன் பூமாரி. அடிபட்ட இடத்துல என்ன வலி இருக்காம்மா? என்ன லேசாக வலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. காயம்தான் நல்லா ஆறிட்ட, அப்படி இருந்தால் ஏன் வலிக்குது? என்ன கேட்டால் எனக்கு எங்கே தெரியும்? டாக்டரை பார்த்து கேட்ட வேண்டியதுமா? ஆமாம், ஓயாம ஆஸ்பத்திரிக்கும் அங்கேயும் இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டே இருந்தால் முடியுமா? இதில் வேற ஒரு நாள் போய் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே 1000 2000ன்னு செலவழிஞ்சு போகுது. செலவுன்னு பார்த்தா முடியுமாம்மா? அப்புறமா எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுல்ல. முதல்ல பார்த்துட்டா தானே நமக்கு நல்லது. ஆமாம், இது எனக்கு தெரியாது பாரு. பெரிய ஆதி காலத்து கிளவி மாதிரி பேச வந்துட்டா. சாப்பிட்டலாமா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. என்னம்மா சாப்பிட்டிய? தோசை சாப்பிட்டேன். அண்ணி இன்னைக்கு உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தோசையை செஞ்சு தந்தவ? ஆமாம், உன் அண்ணி செஞ்சு தந்துட்டாலும் புழுக்கத்துக்கு அதை வச்சு விசிறதான் முடியுமே தவிர அதெல்லாம் திங்க முடியாது. சும்மா சும்மா அண்ணியை குறை சொல்லதை விடுங்க. சும்மா சும்மா குறை சொல்லாமல் உன் அண்ணியை குறை சொல்லணுங்கிறதுக்காக நான் என்ன செமையாக தூக்கி வைக்க முடியும்? அப்போ தோசையை நீங்களே தான் செஞ்சு சாப்பிட்டீங்களோ? நான் ஏன் செஞ்சு திங்கணும்? உன் அண்ணியை விட்டா எனக்கு செஞ்சு தர்றதுக்கு வேற ஆள் இல்லையோ?
சும்மா பிகு பண்ணாமல் யார் செஞ்சு தந்தான்னு சொல்லுங்க. என் ஃப்ரெண்டு இன்னைக்கு என்னை பார்க்க வந்தா, அவ தான் செஞ்சு தந்தா. ஃப்ரெண்டுன்னு மொட்டையை சொன்னா எப்படி வந்தது? அன்னமா செல்லம்மா? எனக்கு ஆசை ஆசையாக தோசை செஞ்சு தந்தது அன்னம் இல்லை செல்லம் இல்லை, உன் அண்ணியோட அம்மா. அவளும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தானே. அவ என்ன அழகா ரவுண்ட் ரவுண்டாக தோசை செய்கிறா தெரியுமா? தோசைனா ரவுண்ட் ரவுண்டாக தானே இருக்கும், இதில் என்ன பெருமை? உன் அண்ணியன் செஞ்சு தருவாள தோசைன்னு. ஒரு தோசையை பார்த்தா இந்தியா மேப்பு மாதிரி இருக்கும், இன்னொரு தோசையை பார்த்தா ஆஸ்திரேலியா கண்டம் மாதிரி இருக்கும். அண்ணியை குறை சொல்லணுங்கிறதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லாத மாதிரி உன் அண்ணியை நடக்க சொல்லு. அவள் ஒழுங்காக நடந்தால் நான் எதுக்கு அவளை குறை சொல்ல போகிறேன்? இப்போ அண்ணி எங்கம்மா? உன் அண்ணி தானே, அவள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. உன் அண்ணிக்கு 100 ஆயுசு, அண்ணா வந்துட்டா பாரு. அண்ணி வாங்க, இதில் உட்காருங்க. இல்லை கவிதா, உள்ள நிறைய துணி துவைக்கிறதுக்கு ஊற வச்சுட்டு போனேன், பேய் துவைக்கேன். எதுக்கு அண்ணி இப்படி பேசிட்டு போகிறவ? நீங்கள் அன்னைக்கு அம்மா கிட்ட அண்ணியை பற்றி ஏதோ அவதல் சொன்னீங்களம்மா? ஆமாம், உன் அண்ணியை பற்றி அவதல் சொல்லத்தானே என் வேலை. அண்ணி இப்படி என்கிட்ட முகம் கொடுத்து பேசாமல் போக மாட்டாவ்ளம்மா. ஒருவேளை அண்ணியோட அம்மா வீட்டில் திட்டிருப்பாவ்ளோ? அவிய அம்மா திட்டுனாலா திட்டலைங்கிறது அவளுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா உள்ளே போனாலும் இவளுக்கு தெரியும். யாருக்கிட்டையாவது ஒருத்திக்கிட்டே கேட்கணும். அதை விட்டுட்டு ஏன்ட்ட கேட்டால் எனக்கு எங்கே தெரியும்? சரி சரி, நீங்கள் ஒன்றும் சொல்லண்டாம். நான் உள்ளே போய் அண்ணிக்கிட்ட கேட்டேன் என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நீ ஒன்றும் இப்போ அவகிட்ட போய் கேட்கண்டாம். எதுக்குமா கேட்கண்டான்னு சொல்லிய? ஒருவேளை இவளுக்கு அம்மா இவளை வீட்டில் வச்சு திட்டிருந்தான்னு வச்சுக்க, இவ உன் மேலே கோபத்தில் இருப்பா. அண்ணி எதுக்குமா என் மேலே கோபப்படணும்? எல்லா அண்ணி மாரும் இப்படித்தான். அவிய அம்மா கோபத்தில் திட்டுனாலும் எல்லா கோபத்தையும் நாத்தனார் மேலே தான் காமிப்பாவ. உங்கள் அண்ணி அப்படியா இருக்கும், ஆனால் என் அண்ணிலாம் அப்படி கிடையாது. இவரு அண்ணி அண்ணின்னு அவளை தலையில் தூக்கி வச்சு ஆடாத, அது உனக்கு நல்லதுக்கு இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏம்மா இப்படி இருக்கிய? நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக தானே இருக்கோம். நீங்கள் எதுக்குமா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு நினைக்கிறிய? ஆமாம், நான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும். நான் பெரிய வில்லி பாரு. ஏன் தான் இப்போ ஏட்டிக்கு போட்டியே பேசியே தெரியல. நான்லாம் ஒழுங்காக தான் பேசுகிறேன், நீங்கள் தான் ஏட்டிக்கு போட்டியே பேசிகிட்டு இருக்கிய. உள்ளவா எல்லா துணியும் துவைக்க முடியாமல் துவைச்சிக்கிட்டு கிடப்பா. நீ போய் ஒத்தாசை பண்ணு. இதுக்கு தான் நான் முதல்ல போகிறேன்னு சொன்னேன், நீங்கள் தான் போகக்கூடாதுன்னு சொன்னீங்க. அவ கோபத்தில் இருப்பா. நீ போய் பார்த்து பேசுன்னு சொன்னது ஒரு தப்பாங்க.
இதை தான் பெரியவிய சொல்லவ, பண்ணிக்கு வக்க பிடிக்கேன்னு தெரியல, வளர்க்க பிடிக்கேன்னு தெரியலன்னு. நான் அண்ணி உள்ளே போனோடனே பின்னாடியே எந்திரிச்சு போயிருக்கணும். அதை விட்டுட்டு உங்ககிட்டே பேசிகிட்டு இருந்தேல, அது ஏன் தப்பு தான். ஒன்று யாராவ பின்னாடியே போண்டான்னு சொன்னது. அண்ணி அண்ணின்னு உன் அண்ணி முந்தானே பிடிச்சிட்டே தெரிய வேண்டியது தானே. ஏன் இஷ்டம், நான் அவைய பின்னாடியே தெரிவேன். உங்களுக்கு என்னவா? எனக்கு ஒன்றும் இல்லை, நீ போ.